கால புருஷ சக்கரத்துல மூன்றாவது ராசியாக வளம் வரக்கூடிய புதன் பகவானே ராசி அதிபதியாக கொண்ட மிதுன ராசிக்கு வணக்கங்க எல்லாம் எப்படி இருக்கீங்க மிதினம் அப்படின்னாவே எல்லாத்தையுமே ஈஸியா பழக்கூடிய இனிய சுபாவம் கொண்டவங்க அதே போல எந்த ஒரு விஷயத்துல இறங்கிறதுக்கு முன்னாடியும் செய்யறதுக்கு முன்னாடியும் பலவிதங்கள்ல யோசிப்பீங்க தெய்வ சிந்தனை கொண்டவங்க பெற்றோர்களை பெரியவங்களை மதிக்க தெரிஞ்சவங்க இது எல்லாத்துக்கும் மேல புதன் பகவானே ராசி அதிபதியாக கொண்டனால உங்களோட புத்தி வந்து ரொம்ப ஷார்ப்பா இருக்கும் எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் சரிங்க ஒரு கை பாத்துடலாங்கிற மாதிரி மனசு தளராம வெற்றி பெறக்கூடியவங்க மத்தவங்க எல்லாம் ரொம்ப கடினமா முயற்சி பண்ணும் செய்ய முடியாத காரியத்தை இல்ல ரொம்ப எஃபர்ட் போட்டு முடிக்கிற காரியத்தை இவங்க தன்னுடைய அனுபவ அறிவாலேயே மிக ஈஸியா செஞ்சு முடிச்சுப்பாங்க இது எல்லாத்துக்கும் மேல மிதனத்தை வந்து உயர்வா பேசலாம் பன்னெண்டு ராசில ரொம்ப உயர்வான ராசினாக்க மிதனத்தை நீங்க அடையாளப்படுத்தலாம் காரணம் முதன் பகவான அதிபதியை ரொம்ப புத்திசாலிங்க அதனாலயா கிடையாது கட்டுப்பட்டு யாருக்குமே தலைவணங்காம உண்மையை உரைக்க சொல்லக்கூடியவங்க வேணா இருக்கட்டும் அவ்வளவு பெரிய ஆள் வராங்க அவ்வளவு பெரிய பணக்கார வராங்க அப்படி இப்படின்னு யாரு வேணா வரட்டும் யாருக்குமே பயப்பட மாட்டாங்க உண்மை இருக்கா அதை மட்டும்தான் பார்ப்பாங்க அதே போல ஒரு விஷயத்தை செய்யறதுக்கு முன்னாடி அதுல நல்லது எது கெட்டது அப்படி ஒரு அலசி ஆராய்ந்து செயல்படக்கூடியவங்க அடடா சூப்பருமா அப்ப மிதனராசிக்காரா பெருசா வந்துட்டு நல்ல வளர்ச்சியில் இருப்பாங்கல்ல நல்ல அதிகாரத்தில் இருப்பாங்கல்ல நல்ல பணக்காரங்களா இருப்பாங்கல்ல அப்படின்னு சாரிங்க அப்படி கிடையாது உண்மையாக இருக்கிறவங்க என்னைக்குங்க வந்து உயர்ந்து புரியுதுங்களா நீதிக்கு நேர்மைக்கு கட்டுப்பட்டவங்க நீதிக்கு நேர்மைக்கு மட்டுமே கூடியவங்க என்னைக்கு தான் தலை நிமிர்ந்து இருக்காங்க உண்மை தானே நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் உண்மை நினைச்சா மிதனராசிக்காரங்களே கீழே பாக்ஸ்ல பதிவிடுங்க இந்த உண்மை தானே நம்மளை தூக்கி இன்ன வரைக்குமே அடி பாதாளத்துக்கு கொண்டு போய் சேர்த்துருக்கு கொஞ்சம் அடி நகர ஆரம்பிச்சா கூட சருக்குன்னு போய் திருப்பவும் வந்துட்டு பொத்துக்குன்னு இன்னும் கொஞ்சம் அடி பாதாளத்து தான் போயிட்டு இருக்கும் இன்னைக்கு பொய்க்கும் தான் மதிப்பு அதிகம் மரியாதை அதிகம் அதுக்குதான் பணம் கொட்டோ கொட்டுன்னு கொட்டுது நமக்கு எல்லாம் யாரு கொடுக்குறா யார் செய்யறா எல்லாத்துக்கும் மேல என்கிட்ட யாரு வந்து உதவின்னு கேட்டாலும் எங்களால் மறுக்க முடியல எங்களால் முடிஞ்ச உதவிகளை பத்து பேர்கிட்ட பிச்சை எடுத்தால் செஞ்சு தான் கொடுக்குறோம் ஆனால் அந்த நன்றியை வாங்கிட்டு போகிறவங்க எங்களால் வாழக்கூடியவங்க எங்களால் அவங்க வாழ்க்கைக்கு வெளிச்சம் இருந்துமே கூட எங்களை ஒரு புழு பூச்சி மதிக்க அளவு கூட மதிக்க மாட்டிக்கிறாங்க மதிக்காட்டி கூட பரவாயில்ல மிதிக்காமல் இருந்தால் பரவாயில்ல இப்போ எங்களால் அவங்க வளர்ந்துடுறாங்க ஆனால் எங்களை ஏளனம் பேசுகிறாங்க எங்களை அசிங்கப்படுத்துகிறாங்க எங்களை அவமானப்படுத்துறாங்க இது இல்லைங்க மிதனராசியோட இன்னைக்கு வாழ்க்கை நிலை போயிட்டு இப்படிப்பட்ட நிலையிலுமே யாருக்குமே அட போடா என்னால வந்தானே அப்படின்னு ஒரு வார்த்தை கூட இவங்க அவங்கள எத்து பேசுனது கிடையாது உனக்கு தெரிஞ்சது அவ்வளவுதான் போயிட்டே நானும் உன்ன மாதிரி பேச ஆரம்பிச்சுன்னா அப்புறம் உனக்கும் எனக்கும் தகுதி தராதாரம் வேறுபட்டு போய்டும்னு சொல்ற மாதிரி மிதுனம் என்றைக்கும் ஒரே மாதிரி வாழ்ந்துக்கிட்டு இருக்கீங்க அந்த உன்னதமான மனசுக்கு உயர்வை தரணும்னு அந்த தெய்வங்கள் முடிவு பண்ணியிருக்கு போதும்பா எல்லாரும் ஸ்டாப் பண்ணுங்க இனி வந்து மிதனத்தை யாரும் சோதிக்காதீங்க அவங்க சோதனைகள் எல்லாத்துக்குமே கொஞ்சம் நல்லதை பண்ணி விட்டுருங்க அப்படிங்கிற மாதிரி அப்போ ஒரு உறவு உங்கள் வாழ்க்கையே மாற்ற போகுது மிதனராசிக்காரங்கள எழுதி வச்சுக்கோங்க மே பதினாலாம் தேதி இது நடக்கும் அன்றைய நாளில் இருந்து அடுத்த ஒரு வருஷத்துக்கு வாழ்க்கையில் முன்னேற்றம் இருக்கும் எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும் நீங்க நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதை திறம்பட செய்து முடித்து வெற்றி கொள்வீங்க அது யாரும் அந்த ஒரு நபர் நவ சுப சுபகிரகம் மங்கள கிரகம் தனக்காரகன் இப்படி பெயர் எடுத்த குரு பகவான் தாங்க அந்த உறவு தான் உங்களுக்கு உன்னதத்தை ஏற்படுத்த போகுது அதாவது திருக்கணத பஞ்சாங்கத்தின் படி மே மாதம் பதினாலாம் தேதியில இருந்து உங்க ராசியில வந்து அமரக்கூடிய குருவினால இவர் வந்து என்ன பண்றாரு ஜென்ம குருவா உங்களுக்கு வராரு பதட்டம் அடைய வேணாம் குரு பகவானுடைய பார்வைங்கிறது உங்களுக்கு பலன்களை சாதகமாக வெளிநாட்டு பயணங்கள் சாதகமாக அமையும் அரசாங்கத்தால உங்களுக்கு ஆதாயம் உண்டு பொறுப்புகளும் சரி வேலை சுமையும் சரி கொஞ்சம் அதிகரிக்கும் ஆனா ஒரு விஷயத்த மட்டும் மிதனராசிக்காரங்க இதையும் எழுதி வச்சுக்கோங்க யாருக்குமே வாக்குறுதி கொடுக்கவே கூடாது போதும் எல்லாருக்கும் வாக்கு கொடுத்து வாழ்க்கை இழந்தது போதும் திரும்பவும் சொல்றேன் உங்களை நெத்தி போட்டில் ஒரு கொட்டு வச்சுக்கிட்டு கூட ஞாபகம் வச்சுக்கோங்க தயவு செஞ்சு நான் உங்களுக்கு அதை செஞ்சு தரேன் நான் வரேன் பண்ணுறேன்னு மட்டும் சொல்லிடாதீங்க அது உங்களுக்கு ஆபத்து இன்னைக்கு இல்லை என்னைக்குமே அது உங்களுக்கு ஆபத்து தான் முடியாதுன்னு சொல்லிட்டு கூட செஞ்சு கொடுத்துருங்க ஆனால் முடியும்னு சொல்லி நின்னீங்கன்னா அது உங்களுக்கு நீங்களே வச்சுக்கிட்டே ஆப்புன்னு சொல்லி முடிக்கலாம் இப்போ ஜென்ம குருன்னாவே வீட்டுல கொஞ்சம் சிரமம் ஏற்படும் மனசுக்குள்ள சளிப்பு வரும் சோறு வரும் முன்கோபம் வரும் இப்படி எல்லாம் சொல்லுவாங்க ஆனா அது வந்தாலும் அது வந்து நீங்கிடும் அதாவது ஜோதிட சாஸ்திரப்படி குரு பகவான்கிறவர் யாருங்க தனக்காரர்கள் பணத்துக்கு முக்கியமான கிரகம் தனம் பணம் ஒருத்தருக்கு வந்து நல்லா இருக்குன்னாக்கா குரு வந்து நல்லா இருக்கணும் சோ அப்படிப்பட்ட ஒரு நல்ல தான் மிதன ராசிக்காரர்களுக்கு அவர் வந்திருக்காரு ஜென்ம குரு அப்படின்னாவே பயப்பட வேணாம் உங்களுக்கு கோடிஸ்வர யோகத்தை குபேர யோகத்தை தான் இவர் வந்து கொடுக்க போறாரு அது என்னங்கறத இப்ப நான் சுருக்கமா சொல்றேன் பின்னாடி நான் விரிவா சொல்றேன் மிதனராசிக்களுக்கு வந்து தற்போது குரு பகவான் இருப்பதனால நீங்க எந்த முயற்சிகள் எடுத்தாலும் வாழ்க்கையில அபரிமிதமான முன்னேற்றம் வளர்ச்சியை பெற முடியும் சாதாரணமா நீங்க தொடங்கக்கூடிய வியாபாரம் கூட மிகப்பெரிய வளர்ச்சியை கொடுக்கும் உங்களுடைய வாழ்க்கையில திடீர் அதிர்ஷ்டம் திடீர் மாற்றம் திடீர் திருப்பத்தை கொடுத்து முன்னேற்றத்தை அடைய செய்கிறாரு குரு பகவான் இப்ப சொல்லுங்க இந்த ஜென்ம குரு உங்களுக்கு எங்கெங்க பாதிப்பை ஏற்படுத்தினாரு இப்ப இன்னும் தெளிவான விளக்கத்தை சொல்றேன் நீங்க எதிர்பார்த்த விஷயங்கள்ல முன்னேற்றம் இருக்கும் வெளியூருக்கு போகணும் வெளிநாட்டுக்கு போகணும் இதன் மூலம் உங்களுக்கு சுப செய்திகள் கிடைக்கும் எந்த ஒரு காரியத்திலுமே திட்டமிட்டு செயலாட்டிட்டீங்கன்னா நஷ்டமே வராது குரு பார்வையை பொறுத்த வரைக்கும் உங்க ராசிக்கு ஐந்தாம் இடத்தை பார்க்கறதுனால குழந்தை பெயரு வாய்க்கும் குழந்தைகள் வழியில நன்மைகள் உண்டு பூர்வீக சொத்தால ஆதாயம் உண்டு மகனுக்கோ மகளுக்கோ கல்யாண வரன் கூடி வரும் அதே போல குருபவன் ஏழாம் வீட்டையும் பார்க்கறதுனால கணவன் மனைவிக்கு நெருக்கம் உண்டு வீட்டுல தாமதமான தடைப்பட்ட சுப நிகழ்ச்சியில் இனி கோலாகலமா நடக்கும் மறைந்து கிடந்த திறமைகளை நீங்க வெளிப்படுத்துவதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு தேடி வரும் அதே போல உங்க ராசிக்கு பாக்கிய வீடான ஒன்பதாம் வீட்லயும் குருவிடைய பார்வை விழுவதனால நீங்க எதிர்பார்க்கக்கூடிய பணம் உங்க கைக்கு வரும் அதே போல உங்களுடைய பணம் வெளியில எங்க மாட்டிக்கிட்டு இருக்கு சொந்த பந்தங்கள் ஏதாவது ஒரு தொழிலையோ அந்த பணமே திரும்ப வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு அடுத்த அரசியல்வாதிகளுக்கு நல்லா இருக்குங்க ஆனா கோஷ்டி பூசல்ல சிக்காம பாத்துக்கோங்க நமக்கு அது வந்து செட் ஆகாது அடுத்த குரு பகவானுடைய நட்சத்திர சஞ்சாரம் அலைச்சல் இருக்கும் ஆனா ஆதாயத்துக்கு உரிய செவ்வாயின் நட்சத்திரத்தில் குரு பகவான் போவதனால சுப செலவுகள் தான் அதிகமாகும் இப்போது ஒருத்தங்க நல்ல உயர்வான நிலைக்கு போகிறாங்க ஒரு கலெக்டர் ஆகிறாங்க எடுத்தவுடனே கலெக்டர் ஆகிடுவோம்மா யூபிஎஸ்சி எக்ஸாம் எழுதணும் நிறைய ஸ்டேஜ் இருக்குது ஒரே முறையில் வந்துட்டு பாஸ் பண்ணுறவங்களும் இருக்காங்க பாலட்டுக்கட்ட தேர்வு தோல்விகளுக்கு அப்புறமா பாஸ் பண்ணுறவங்களும் இருக்காங்க அப்போது அந்த கஷ்டம்ங்கிறது தான் அந்த இனிமையான வெற்றிக்கு காரணமாக இருக்குது அப்படிதாங்க இந்த காலகட்டத்தில் மிதுனம் ஏதாவது கஷ்டங்களை அனுபவிக்கிறீங்கன்னா நீங்க சொல்ல வேண்டிய விஷயம் எனக்கு தெரியுமா கண்டிப்பா இந்த கஷ்டம் எனக்கு வந்து இஷ்டமா தான் இருக்க போகுது அப்படிங்கறத மனசுல எழுதி வச்சுக்கோ உடனே சொல்றது ஆனா அங்கிட்ட சும்மா ஏதாவது ஒன்னு சொல்லிக்கிட்டு கிடப்ப இது வரைக்கும் மிதினத்துக்கு என்னதான் நடந்திருக்கு என்னங்க நடக்கல இது நாள் வரைக்கும் கஷ்டம் வந்திருக்கு ஆனா அதுல இருந்து வெளியே வந்திருக்கீங்க இல்ல உங்களை சார்ந்து நிறைய பேருக்கு வாழ்க்கை கொடுத்துருக்கீங்க இல்ல இப்போ வரைக்குமே மற்றவங்களுக்கு சிம்ம சொப்பனமா கெத்த தானே சுத்திட்டு இருக்கீங்க ஆனா ஆயிரம் பிரச்சனை இருக்கட்டும் ஆயிரம் கஷ்டங்கள் இருக்கட்டும் ஒருத்தவங்களை கை நீட்டி பேச முடியுமா இதெல்லாம் யாருங்க காரணம் கடவுள் உங்களுக்கு துணைக்கு நிக்கிறாரு கிரகங்கள் உங்களுக்கு சாதகமா புரியுதுங்களா மத்தவங்க சொல்ற மாதிரி மிருதனம் சொன்னா அது தப்பு ஏன்னா மத்தவங்களால வாழ்க்கைய வந்துட்டு காலம் போன போக்குல தள்ள முடியுமே தவிர்த்து புதன் பகவானை அதிபதியை கொண்ட மிதனராசி அந்த காலத்தையே வந்து மாத்தி அமைக்க முடியும் ஏன்னா உங்களுடைய அதிபதியுடைய பவர் அந்த மாதிரி இன்னும் கொஞ்சம் தெளிவா சொன்னா குரு பகவான் தந்தையாருடனான மனஸ்தாபங்கள் நீங்குது சேமிப்புகள் கரையுதேன்னு வருத்தப்பட்ட நீங்க எப்படிலாம் சேமிக்கலன்ற அளவுக்கு யோசிப்பீங்க ஏன்னா அந்த அளவுக்கு பண வரவு வந்துகிட்டே இருக்கும் ஆனா இந்த நேரத்துல மிதுனம் வந்துட்டு இன்னொரு விஷயத்த செய்யக்கூடாது பண விஷயத்துல கவனமா இருக்கணும் யாரையும் நம்பி பணம் கொடுத்து ஏமாறக்கூடாது அதே போல இரவு நேர பயணங்களை சுத்தமா தவிட்டுடணும் சோ பணத்தை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த பணமும் கையில வரும் எதிர்பாராத பணம் வரும் கைக்கு வரும் குடும்பத்துல நல்லதான் நடக்கும் பிள்ளைகள் போக்குல நல்ல மாற்றமா இருக்கும் பூர்வீக சொத்துக்கள்ல உங்களுக்கு இருந்து வந்த பிரச்சனைகளுக்கு உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு வரும் வழி உறவுகளால ஆதாயம் உண்டு வியாபாரம் செய்றீங்க ஆண்களோ பெண்களோ எந்த ஒரு தொழில் எந்த ஒரு துறைகள்ல பிசினஸ் பண்ணீங்கனாலும் சரி லாபம் அதிகரிக்கும் சந்தை நுணுக்கங்களை கத்துக்கிட்டு பெரிய முதலீடுகள் செய்யுங்க அதே போல கஸ்டமர்ஸ் கிட்ட ரொம்ப அன்பா நடந்துக்கோங்க புதிய துறைகள்ல முதலீடு செய்யறதுக்கு யோசிச்சு பண்ணுங்க முடிஞ்ச அளவுக்கு தவிர்க்கிறது ரொம்ப சிறப்பான விஷயம் இது கெமிக்கல் ஹோட்டல் துணி வகைகளால லாபம் உண்டு பங்குதாரர்கள் கிட்ட உங்களுக்கு இருந்து வந்த மனஸ்தாபங்களும் நீங்குது நீங்க சொல்றபடி உங்களோட பங்குதாரர்கள் கேட்டு நடந்துப்பாங்க அடுத்து உத்தியோக பணிகளை பத்திருக்கோம் சவால்கள்ல வெற்றி பெறுவீங்க சக ஊழியர்களை பகைத்துக்கொள்ள வேணாம் நீண்ட நாட்களாக நீ எதிர்பார்த்த பதவி உயர்வு சம்பள உயர்வு உண்டு இது குறிப்பிட்ட துறையில கன்னித்துறையில இருக்கவங்களுக்கு கண் பிரச்சனை தூக்கமின்மை வரதுக்கு வாய்ப்பு இருக்கு பட் உங்களுடைய துறைகள்ல நீங்க வெற்றியாளர்கள் தான் குறிப்பா நவம்பர் டிசம்பர் மாதங்கள்ல நினைச்சதை முடிச்சுப்பீங்க கலைச்சிகளை பொறுத்த வரைக்கும் விமர்சனங்களை புறந்தள்ளிட்டு வரக்கூடிய வாய்ப்பு மட்டும் பயன்படுத்தி அது சின்ன வாய்ப்பாக இருந்தாலும் சரிங்க அது உங்களுக்கு பெரிய வளர்ச்சி கொடுத்துரும் ஒட்டு மொத்தமா இந்த குரு பயிற்சிங்கிறது தடைகள் எதுவானாலும் சரி சமாளிக்கூடிய தைரியத்தை தருவதா தான் அமைஞ்சிருக்கு ஸோ இப்போ வரைக்கும் பார்த்தது மிதன ராசிக்காலுக்கான குரு பயிற்சி தரக்கூடிய பொது பழங்களை பார்த்துருக்கோம் இப்போ தனிப்பட்ட முறையில் மிதன ராசி இருக்கக்கூடிய ஒவ்வொரு நட்சத்திரத்துக்குமே குரு பகவான் என்ன மாதிரியான பழங்களை கொடுக்குறாரு மிருகசிரன் நட்சத்திரம் தொட்டது எல்லாமே துளங்கும் இது உங்க வாழ்க்கையில இருந்த அந்த மந்த நிலை மாறுது மனசுல இருந்த பயம் போகுது உடல்நிலையில இருந்த சங்கடங்கள் வந்த நோய் நொடிகள் விலகுது அதே மாதிரி தொழிலையும் சரி வேலையிலும் சரி உங்களுக்கு இருந்து வந்த எதிர்ப்பு மறைமுக தொல்லைகள் நீங்குது இழுபறியாக இருந்து வந்த வழக்கு விவகாரம் உங்களுக்கு சாதகமான முடிவு கொடுக்குது செல்வாக்கு உயரது செய்து வரக்கூடிய தொழில முன்னேற்றம் பெறுவீங்க புதிய தொழில் தொடங்க முயற்சிகள் வெற்றி கிடைக்குது மூன்று நான்காம் பாதத்தில இருந்தவங்களுக்கு ஐந்து ஏழு ஒன்பதாம் இடங்களுக்கு குருடைய பார்வை இருக்கிறதுனால குடும்பத்தில் இருக்கக்கூடிய குழப்பம் விவகாரம் ரத்த உருவால ஏற்படுத்த பிரச்சனை சொத்து விவகாரம் எல்லாமே ஒரு முடிவுக்கு வருது உங்களுக்கு சாதகம் சிலருக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படும் திருமண வயதுல கூட மனமாலை ஏறும் இதுவே தம்பதிகளுக்கு இடையே நெருக்கம் அதிகமாகுது கூட்டு தொழிலில் செய்கிறவங்களுக்கு லாபம் பல மடங்கு பெருக்கும் புதிய வீடு கனவுகள் எல்லாமே நனவாகும் அதாவது பொதுப்படியா சொல்லாலும் சரி தொழில் ரீதியா சொல்லினாலும் சரி பணியாளர்களுக்கு சொல்லினாலும் சரி பெண்களுக்கு சொல்லலாலும் சரி கல்வி படிக்கிறவங்களுக்கு சொல்லலும் சரி உடல்நிலையை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் எல்லா விதங்களுமே முன்னேற்றம் சொத்து சுகம் வசதி வாய்ப்புகள் அதிகமாகும் உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் திருச்செந்தூர் முருக பெருமானை அணுதினமும் வழிபாடு செய்ய வாழ்க்கையில வளம் பெருகும் அடுத்து திருவாதிரை நட்சத்திரம் வருமானத்தை அதிகரிச்சு கொடுக்கிறாரு குரு பகவான் இவரால குடும்பத்தில் கூடிய நெருக்கடிகள் விலகுது உறவுக்குள்ள உங்களுக்கு இருந்து வந்த பிரச்சனைகள் சொத்து விவகாரங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமான முடிவே கொடுக்குது குழந்தையை பாக்கியத்துக்காக காத்துட்டு அந்த கனவு இப்ப நிறைவேறும் திருமணத்துக்காக காத்துட்டு திருமண யோகம் உண்டாகுது பிரிந்த தம்பதியில் கூட இப்ப ஒன்று சேர்வதற்கான நிலை ஏற்படுது கூட்டுத்தொழில உங்களுக்கு இருந்த பிரச்சனைகள் விலகுது புதுசா வீடு வாங்குறது வாகனம் வாங்குறது செல்வக்கு அந்தஸ்து உடைய கனவுகள் எல்லாமே நனவாகுது தந்தை வழி சொத்துக்கள் உங்க கைக்கு வரும் எதிர்பார்த்த முன்னேற்றம் ஏற்படுது இதோட குடும்பத்துல சுபுட்சம் ஏற்படுத்துறாரு தனவரவை அதிகரிச்சு கொடுக்குறாரு இவங்க மட்டும் இல்லைங்க கேது சூரியன் செவ்வாய் இவங்களுமே உங்களுடைய நிலையை உயர்த்தி வைக்கிறாங்க அடுத்த தொழில் ரீதியை பார்த்தோம்னாக்கா நல்ல வளர்ச்சி லாபத்துக்கு குறைவே இருக்காதுங்க நஷ்டத்துக்கு வாய்ப்பே இருக்காது அடுத்த பன்னிர்களை பொறுத்திருக்கும் தனியார் துறையோ அரசாங்கத்துறையோ ஆண்களோ பெண்களோ கை கைகட்டி கூலி வேலை செய்தாலும் சரி உங்களுக்கு உயர்வு உண்டு எதிர்பார்த்த பதவி கிடைக்கும் அதாவது டெம்பரரியா வேலை பார்த்தா கூட சரி நிரந்தரமான வேலை கிடைக்கும் பெண்களை பொறுத்திருக்கும் நீண்ட நாள் கனவுகள் நனவாகுது குருபலம் வந்து விடுறதுனால திருமணத்துக்காக காத்துட்டுவங்களுக்கு மாங்கல்யம் ஏறும் பொன் பொருள் சேரும் குழந்தை பாக்கியம் கிடைக்கும் ஒட்டுமொத்தமா உடைய வாழ்க்கைய எல்லா விதங்களுமே உயிரை பார்க்க போகுது சொந்த வீடு அசையாத சொத்து எல்லாமே உங்களுக்கு கிடைக்க போகுது செல்வாக்கு அதிகரிக்க போகுது அடுத்தது கல்வியிலையும் சரி அதிக மதிப்பெண்கள் கிடைக்கும் உடல்நிலையை பொறுத்த வரைக்கும் ஆரோக்கியம் சீராகு குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் நெருக்கடிகள் இல்லாத குடும்பத்துல சந்தோஷம் இருந்துகிட்டே இருக்கும் பணவரவு அதிகமாகும் இடம் வீடு வாகனம் போன் போலும் சேரும் சமுதாயத்துல அந்தஸ்து உயரும் கணவன் மனைவிடைய ஒற்றுமை பலப்படுது புதிய வீடு கட்டி பால் காய்ச்சி கூடிய யோகம் இருக்கும் அடுத்த செய்ய பரிகாரம் மற்றும் வழிபாடு அனு பகவதி அம்மனை வழிபாடு செய்ய வாழ்க்கையில வளம் உண்டாகும் அடுத்த புனர்பூசம் நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் இரண்டாம் பாதம் மூன்றாம் பாதம் உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த குரு பயிற்சிங்கிறது யோகமான காலங்க குருவால குடும்பத்துல சுபுஷ நிலை உண்டாகுது கடன் வம்பு இதெல்லாம் இருந்த நிலை மாறுது உறவுகள் பலுப்படுது பூர்வீக சொத்துக்கள் இருந்த பிரச்சனைகள் உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு கிடைக்குது தந்தை சொத்துக்கள் கைக்கு வரும் சிலருக்கு வந்து வாரிசு அடிப்படையில தந்தையுடைய வேலை கிடைக்கும் குழந்தை பாக்கியத்துக்காக காத்துட்டவங்களுக்கு அந்த பல நாள் கனவுகள் இப்ப பழிக்க போகுது சிலருக்கு வந்து இரண்டாவது குழந்தை பாக்கியம் கிடைக்கும் திருமணத்துக்காக காத்துட்டவங்களுக்கு மனமேடை ஏறக்கூடிய அமைப்பிற்கு தம்பதியில் கிடையாது கருத்து வேறுபாடுகள் விலகுது கூட்டு தொழில லாபம் உண்டு புதுசா வீடு வாங்குவையும் சொத்து வாங்குவேன் உங்களுக்கு கனவுகள் எல்லாமே நனவாகுது இது மட்டும் இல்லாமல் உடல் பாதிப்புகள் விலகுது தொழிலும் சரி வேலையிலும் சரி உங்களுக்கு இருந்த எதிர்ப்பு மறைமுக தொல்லை இனி வந்து இருந்த இடம் தெரியாமல் மறைந்து போகும் இழுபறி வழக்கில் உங்களுக்கு சாதகமாகும் உங்களுடைய செல்வாக்கை மறைத்த எதிரிகள் அவங்க மேற்கொண்ட முயற்சிகள் எல்லாமே நிறைவேறாம போகும் உங்ககிட்ட அவங்களுடைய பாட்சா தாய் வழி உறவுகளால ஆதாயம் உங்களுக்கு அதிகமாகும் இன்னும் கொஞ்சம் சிறப்பா சொல்லாம் குரு பகவான் உங்களுக்கு நல்லது பண்ணக்கூடிய இந்த நேரத்துல சூரியன் செவ்வானுடைய சஞ்சாரமும் உங்களுக்கு பெருமளவுல அளவுல நன்மையை உண்டாக்குறாங்க வசதி வாய்ப்பை அதிகரிச்சு கொடுக்கறாங்க அது தொழில் ரீதியா முதலீட்டிலும் சரி உற்பத்தியிலும் சரி கவனம் வச்சுக்கோங்க லாபம் அப்படிங்கறத எதிர்பார்த்த விட பல மடங்கு அதிகமா இருக்கும் ஏற்றுமதி இறக்குமதி தொழில வேளாண் தொழில்ல லாபம் கூடுங்க அடுத்து பண்ணியிருக்காள் தனியார் துறையோ அரசாங்கத்துறையோ ஆண்களோ பெண்களோ உங்களுக்கு இருந்த வேலை பளு குறையுது மனப்போராட்டம் மாறுது எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகுது அரசு வேலை எதிர்பார்த்த இடமாற்றம் பதவி உயர்வு கிடைக்கும் சம்பள உயர்வு கிடைக்கும் இது எல்லாத்துக்கும் மேல உங்களுக்கு இருக்கக்கூடிய நெருக்கடிகள் எல்லாமே விலகுது அடுத்து பெண்களுக்கு படிப்பு வேலை திருமணம் இந்த மாதிரி கனவுகள் எல்லாமே இப்ப நனவாகுது குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதிகளுக்கு இப்ப கனவுகள் நனவாகும் கணவர்கிட்ட உங்களுக்கு இருந்து வந்த பிரச்சனைகள் ஒரு முடிவுக்கு வரும் உறவுகள் மத்தியில செல்வாக்கு உயருது பொன் பொருள் சேருது பிள்ளைகளுடைய நலன அக்கறை அதிகமாகும் கல்வியை பொற்றுக்கும் ஆஹ் ஆர்வமும் அக்கறையும் உண்டாகுது விரும்பிய கல்லூரிகள்ல விரும்பிய இடம் கிடைக்கும் அடுத்த பொறுத்த வரைக்கும் எப்பேற்பட்ட நோய் நிலையில நீங்க படுத்துறதுனால சரி அது இப்போ மருத்துவ சிகிச்சைனால முழுசா குணமாக போறீங்க குடும்பத்தை பொறுத்தவரைக்கும் நிம்மதி உண்டாகுது வசதி வாய்ப்புகள் பெருகுது சேமிப்பு உயருது சுப நிகழ்ச்சிகள் வீட்டில வந்து அடுத்தடுத்து நடக்க போகுது கிடையே ஒற்றுமை பலப்படுது ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சு செயல்பட போறீங்க சொந்த வீடு வாகன கனவுகள் எல்லாமே இப்போ நனவாகுது பிள்ளைகளுடைய அக்கறை கூடுது உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரங்க ஆலங்குடி குரு பகவானை அனுதினமும் வழிபாடு செய்ய நன்மைகள் அதிகரிக்கும் சோ இப்போ வரைக்கும் பார்த்த பொது பழங்களும் சரி நட்சத்திர பழங்களும் சரி பரிகாரமும் சரி மிதன ராசிக்கு குரு வந்து கூடான கொடி நன்மைகளை அழிதாங்க கொடுத்திருக்காரு புரியுதுங்களா அதை கரெக்டா பயன்படுத்துறது மட்டும் உங்களுடைய சிந்தனையை வச்சுக்கோங்க எப்பவுமே ஒன்னு தோத்து போனாக்க இன்னொரு பிளான் வச்சிருப்பீங்க இல்லையா அதே மாதிரிதான் இந்த வாய்ப்புகளை எப்படி பயன்படுத்துங்கிறத திட்டமிட்டு வச்சுக்கோங்க உங்களை பொறுத்த வரைக்கும் பொதுப்படியா நீங்க செய்ய வேண்டிய ஆலய தரிசன வழிபாடு திருச்சி துவாக்குடி அருகில் திருநெடுங்கலத்தில் அருள்பாலிக்கும் ஸ்ரீ தக்ஷாமூர்த்தியை வியாழக்கிழமைகள்ல குடும்பத்தோட போயிட்டு வழிபாடு செஞ்சுட்டு வாங்க அதே போல ஆசிரமத்துல வாழும் பெற்றோர்களை இழந்த ஏழை எளிய குழந்தைகளுக்கு ஏதாவது ஒரு வகையில அவனுடைய வாழ்வாதாரத்துக்கு உதவி செய்யும் எந்த ஒரு விஷயத்திலுமே உங்களுக்கு நன்மைகளே கிட்டும் இன்னும் ஒரு சில பரிகாரம் சொன்னா புதன்கிழமைகள்ல விஷ்ணு பகவானை வழிபாடு செய்யறோம் ஒவ்வொரு வியாழக்கிழமையுமே நவகரங்களை வீட்டுக்கூடிய குரு பகவானுக்கு மஞ்சள் பூக்களை சாற்றி மஞ்சள் வஸ்திரம் சாற்றி மஞ்சள் கொண்ட கடலையே அவருக்கு நெய்வேத்தியமாக படைத்து வரக்கூடிய பக்தர்களுக்கு பிரசாதமா கொடுங்க அதே போல அதிர்ஷ்டமான நிறம் பாத்தினாக்கா பச்சை மற்றும் மஞ்சள் அதிகமா பயன்படுத்துங்க உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய தினங்கள்னு பார்த்தோன்னாக்கா வியாழன் மற்றும் புதன் அதிர்ஷ்டம் தரக்கூடிய தெய்வம் குரு தட்சிணாமூர்த்தி மகாவிஷ்ணு குரு பகவான் சோ ஒட்டு மொத்தமா இந்த குரு பயிற்சி மிதனத்திற்கு நூத்துக்கு நூறு சதம் அதிர்ஷ்டத்தை தான் கொடுக்க போகுது